NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஈராயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலாபலன்கள் இருக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படிலாம் மாற்றங்களை உருவாக்கி தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணிதப்படி கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க குரு பகவான் பெயர்ச்சி இருக்குது, ராகு கேதுக்களோட பெயர்ச்சிகள் இருக்குது. இது மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏற்படுத்தும். இப்போ குரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானவர். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த கோடி நன்மைகள் அப்படிங்கிறது பார்வை பலனுக்கு ரொம்ப அவ்வளவு அற்புதங்கள் உண்டு. அதே போல அந்த குருவின் பெயர்ச்சியால் நடக்க இருக்கக்கூடிய நற்பலன்கள் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது. அடுத்து ராகு கேதுக்கள், பாம்பு கிரகங்கள், ராகுவை போல் கொடுப்பாரில்லை கேதுவை போல் கெடுப்பாரில்லை அப்படின்னு சொல்றது உண்டு. அந்த வகையில இப்ப ராகு பகவான் யாராருக்கெல்லாம் அள்ளி கொடுக்க போறார், கேது பகவான் என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கி தரப்போறார். அடுத்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப சனி பகவான் அப்படிங்கிறவர் எந்த அளவுக்கு அவரோட மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதை விரிவா தெளிவா இந்த ஆண்டு பலன் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பொறுமையா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மீனம் ராசியை பொறுத்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில இந்த நான்கு ராஜகிரகங்கள் சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களோட மாற்றங்கள் தான் இந்த வருட பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தீர்மானிக்குது. அப்படிப்பட்ட இந்த வருட பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில சனி பகவான் அப்படிங்கிறவர் ராசிலேயே அமர்ந்திருக்கிறார். அப்ப ஏழரை சனி ஜென்மச்சனி அப்படிங்கிறது உங்களுக்கு போய்கிட்டு தான் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ரொம்ப அற்புதமான பெயர்ச்சியாக இருக்குது. சுககுருவாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா பஞ்சம குருவாக பெயர்ச்சி அடையக்கூடிய நல்ல அமைப்பு. அப்போ பெயர்ச்சி அடையக்கூடிய குரு பகவான் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய நல்ல அமைப்பு. ஒரு வருடம் அப்படிங்கிறது இந்த ஜென்மச்சனி பாதிப்பிலிருந்து மிக அழகாக எளிமையாக நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை கையாள போறீங்க. இது ஒரு நல்ல அற்புதமான விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஜென்மச்சனியால் படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்த நீங்கள் இந்த குருவின் பெயர்ச்சியாலும் குருவின் பார்வையாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மச்சனி பாதிப்பிலிருந்து ஒரு அற்புதமான விடுதலை அப்படிங்கிறத அடைகிறீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. குருவின் பார்வையால் கோடி நன்மைகள் நடக்கும். அதே போல குரு அப்படிங்கிறவர் லாபஸ்தானத்தை பார்க்கிறார்.
த லாபஸ்தானத்தை எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. நீண்ட நாள் ஆசைகளை, கனவுகளை நிறைவேற்றிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்குது. அதே போல் மூத்த சகோதர உறவுகள் ஆதரவாக இருப்பாங்க. இரண்டாவது திருமணம் செய்யணும்னு முயற்சி எடுத்தவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு இரண்டாவது திருமணம் நடக்கிறீங்க, முயற்சி எடுக்கிறீங்கன்னா நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அடுத்து பாருங்க, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்னன்னா வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் சாதகமாக உங்களுக்கு அமையும். தொழில் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நன்மைகள் நிறைய நடக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் அகலும். முதல்ல மைண்ட் வைஸாக ஃப்ரீ ஆயிடுவீங்க. அடுத்து தொழில் ரீதியான வருமானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், உறவுகள் ஒற்றுமை பலப்படும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுது. ஆமாம், குழந்தைகளால் நன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையுது. கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகணும்னு மீனராசி அன்பர்கள் திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காலத்தை பயன்படுத்துங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அற்புதமான அமைப்பு கொண்டது இந்த வருடம். இந்த வருடத்தை பொறுத்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது பாருங்க, ஒன்பதாம் இடம். அது மட்டும் இல்லை, பதினோராம் இடம் உங்களுடைய ராசி, ஒன்றாம் இடம் உங்கள் ராசியே பார்க்குறார். முதல்ல உங்களை பார்க்கறதுனால உங்களோட விஷயங்கள் அனைத்துமே சரியாகும். உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். சிந்திக்கிற விஷயங்கள் மிகச்சரியாக இருக்கும். அதே போல் பயணங்கள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் அப்பா அம்மா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆமாம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களோட பாக்கியம் புண்ணிய பலன்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து லாபங்கள், செய்கிற தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். ஆ ஆமாம், லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்க்காத விட நல்ல லாபம் வந்து அசத்தும். ஆமாம், முன்னேற்றம் நல்லா இருக்குது. ஆமாம், உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள், பொதுஜன ஆதரவுகள் நிறைய கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் இருக்குது. இவ்வளவு விஷயம் இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குருவின் பார்வை இருக்கிறதுனால தாக்கம் குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டு வாங்க. மனம் ஆரோக்கியமாகும், தைரியம் தன்னம்பிக்கை பிறக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆமாம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்கள் சிறப்பாக காணலாம். கேது அப்படிங்கிறவர் எப்படி இருக்காங்கன்னா ரா குருவோட சேர்ந்த கேதுவாக இருக்கிறார்.
ராகு அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு ஆட்டோமேட்டிக்காக லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார். பல்வேறு விதமான ஆசைகள், கனவுகள் சார்ந்த விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கேது அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஆழ்ந்த யோசனை, ஆழ்ந்த சிந்தனை, நல்ல சிந்திக்கும் திறன், எதை நல்லா முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவோடு இருக்கிறதுனால ஒரு பார்த்தீங்கன்னா குரு வழிகாட்டுதலோடு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல், ஆன்மீக வழிகாட்டிகள் உங்களுக்கு ஆதரவாக அமைகிறது, நல்வழி காட்டுறது, இதெல்லாம் நடக்கும். மனது மனமே பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு ஆசானாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குருவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நிலை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இந்த வருடம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆமாம், நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதுவரை பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்கள், குரு பகவான், அதே போல சனி பகவான், ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அப்படிங்கிறத வச்சு முழுமையாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் உங்களுடைய ராசியில நீங்க என்ன லக்கணத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து, ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் மாறுபடும். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை நீங்க என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குதோ அதன் அடிப்படையில் இந்த கோச்சார கிரக நிலைகள் இருக்கையில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்கள் நிறைய நடக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், அதே போல் தொழில் சார்ந்த சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் யோகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் உங்களோட பதிவை பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.